புதுச்சேரியில் உள்ள கழிமுக பகுதிகள், முகத்துவாரம், உவர்நீர் பகுதிகளில் அலையாத்தி மரக்கன்றுகளை நடும் பணியை வீராம்பட்டினம் JCM மக்கள் மன்றத்தினர் தொடங்கியுள்ளனர். சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வீராம்பட்டினம் JCM மக்கள் மன்றத்தினர் சதுப்பு நில பகுதிகளில் அலையாத்தி மரக்கன்றுகளை நடத் தொடங்கியுள்ளனர். அலையாத்தி காடுகள் கடலோர பகுதிகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை கடலின் அலைகளை கட்டுப்படுத்தி கடலோர கிராமங்களை சுனாமி மற்றும் பிற இயற்கை பேரழிவுகளிலிருந்து காக்கின்றன. இந்த அலையாத்தி காடு தூய்மையான காற்றையும் நகர மக்களின் நுரையீரலாகவும் பறவைகளுக்கு சரணாலயமாகவும் மீன்களின் இனப்பெருக்கத்திற்கு பாதுகாப்பாகவும் இயற்கையை காக்கும் அரணாகவும் திகழ்கிறது. முக்கியமாக புயல் காலங்களில் காற்றின் வேகத்தை குறைத்து பாதுகாக்கும் பணியை இந்த அலையாத்தி காடுகள் செய்கின்றன. இவ்வளவு மகத்துவமிக்க பாதுகாப்பான சதுப்பு நில பகுதிகளை உருவாக்கும் நோக்கில் புதுச்சேரியில் ஒரு லட்சம் அலையாத்தி மரக்கன்றுகளை நடும் பணியை JCM மக்கள் மன்றத்தினர் தொடங்கியுள்ளனர்.